பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம் M C S cargo service. Hi viewers, இது swiss tamil TV. அன்பான சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு முறை இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமாகவும் சந்திக்கிறோம். பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய நாள்ல மிக முக்கியமாக நாங்கள் ஒரு குற்றம் சம்பந்தமான ஒரு விடயத்தை தரப்போகிறோம். பிரித்தானியாவில் எத்தனையோ பணக்கார குடும்பங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் அப்படின்னு கருதப்படுற ஹிந்துஜா குடும்பத்தோட உறுப்பினர்கள் அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஆட்கடத்தலும் துஷ்பிரயோகமும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சுவிட்சர்லாந்துல வழக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாரும் அறிஞ்ச விஷயமா இருக்கலாம். அதையும் தாண்டி ஹிந்துஜா குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு சொந்தமான சொத்து சுவிட்சர்லாந்தினுடைய ஜெனிவாவில இருக்கிறதும் கண்டறியப்பட்டிருக்கு. அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, வேலை செய்யறதுக்கு இந்தியர்களை அழைச்சி வந்து மிக குறைஞ்ச சம்பளத்துக்கு சட்டவிரோதமா பணிக்கு அமர்த்தி இருக்காங்க. அதுக்கப்புறமா சம்பளம் கொடுக்காம வீட்டு சிறையிலையும் அடைச்சிருக்காங்க. சாப்பாடும் சரியான நேரத்துல கொடுக்கப்படல அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது தொடர்பா தான் வழக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்படி கொடூரம் உச்சத்துல இருக்கும்போது இன்னும் ஒரு சம்பவம் அதே மாதிரி நடந்திருக்கு. அது சூரிச்சில நடந்திருக்கு. அது என்ன சம்பவம், என்ன மாதிரி விவரத்தோடு இருக்குது என்று தான் இன்றைய குற்றமும் பின்னணியும் எபிசோட் ஆராய போகுது. அதனால மறக்காம அன்பான சொந்தங்கள் இன்றைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாக்குறதோட swiss tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. சுவிட்சர்லாந்துல வீட்டு வேலையா எத்தனையோ லட்சங்கள் சம்பளம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பெண்களை அடிமையாக்கி கூண்டுக்குள்ள அடைச்சி வச்ச சம்பவம் இப்போ நடந்துட்டு இருக்கு சுவிட்சர்லாந்துல. அப்படி ஒரு சுவிஸ் தம்பதியர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. சுவிட்சர்லாந்தினுடைய சூரிச் நகரில் வசிக்கிற ஒரு தம்பதியர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வீட்டு வேலைக்காக இணையதளத்தின் மூலமாக இளம்பெண்களை தேடி இருக்காங்க. அப்போ விசா காலாவதியான இருபத்தி இரண்டு வயது வெளிநாட்டு இளம்பெண் ஒருத்தரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு அனுகூலமா ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த தம்பதியர் அந்த பெண்ணுக்கு மாதம் ஒண்ணுக்கு எண்ணூறு சுவிஸ் பிராங்குகள் உனக்கு சம்பளமா நாங்க தாரோம், நீ வாரியா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமா நான் வாரேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கும் போயிருக்காங்க. ஆனா அந்த இளம் பெண் எப்போ கூப்பிட்டாலும் வேலைக்கு வரணும், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்ய தயாரா இருக்கணும் என்ற கட்டளையும் அவங்க சொல்லித்தான் இருக்காங்க. இதுக்கப்புறமா வேலை முடிஞ்சாலும் மற்ற நேரங்கள்ல அந்த பெண்ணை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்க அந்த கொடூரமான தம்பதியை. அந்த கூண்டுக்குள்ளதான் அவங்க தூங்கவும் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க நிர்பந்திச்சிருக்காங்க. இப்படி ஒன்னு ரெண்டு மாசம் கிடையாது, பத்து மாசம் அந்த இளம்பெண் கொடுமையை அனுபவிச்சதுக்கு அப்புறமா பொறுத்தது போதுண்டா, பொங்கி எழுந்துருவோம் அப்படின்னு அந்த வீட்டிலிருந்தே தப்பி ஓடி இருக்காங்க. அதுக்கப்புறமா வெளியில போன அந்த பெண் தனக்கு நடந்த அநியாயத்தெல்லாம் எப்படியாவது போலீசார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி எண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா போலீசார்கிட்ட விவரத்தை தெளிவா சொல்லி இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த கொடூர தம்பதியரோட வீட்டுக்கு விரைஞ்சிருக்காங்க சூரிச் கண்டோனல் போலீசார். அப்படி அந்த தம்பதியரோட வீட்டுக்கு போன போலீசாருக்கு அதிர்ச்சியான ஒரு காட்சி தான் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, கொடுமையை அனுபவிச்ச அந்த இளம்பெண் ஓடி போனாலும் இன்னொரு இளம் பெண்ணை அதே மாதிரி வேலைக்கு அமர்த்தி கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்க. இதை நேரில் கண்ட போலீசாருக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. உடனடியா போலீசார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சம்பந்தப்பட்ட அந்த தம்பதியரை கைது செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்தி இருக்காங்க. இந்த திடுக்கிடும் சம்பவம் தொடர்பாக அடுத்த மாதம் சூரிச்சில ஒரு வழக்கு ஒன்று ஆரம்பிக்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால அவங்களுக்கான தண்டனையும் அதுக்கப்புறம் தான் அறிவிக்கப்படவும் போகுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய். மூன்று தசாப்தங்களுக்கும் மேலாக சுவிட்சர்லாந்திலிருந்து உங்கள் பொதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் இலங்கையில் உள்ள உங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்து வரும் ஒப்பற்ற நிறுவனம் எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பொதிகள் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்திய பெருமை எம்மையே சாரும். டோர் டு டோர் சர்வீஸ் மூலம் நீங்கள் அனுப்பிய பொதிகள் நான்கு வாரங்களில் உங்கள் உறவுகளின் காலடியில் கிடைக்கிறது. சுவிஸிலிருந்து தாயக சொந்தங்களுக்கான உறவு பாலம் எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். நம்பிக்கையானதும் விரைவானதும் பாதுகாப்பானதுமான எமது சேவைக்கு இப்போதே அழையுங்கள். ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழியில் உரையாட பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு ஐநூற்று ஐம்பத்து மூன்று. தமிழில் உரையாட பூஜ்ஜியம் ஏழு எட்டு அறுபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது. M C S cargo service. M C S cargo service. Sri Kalimatha ஜோதிட நிலையம். பண்டித் மகாராஜா உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டித் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது இரண்டு மூன்று மூன்று. இமெயில் முகவரி Sri Kalimatha sixty seven at Gmail dot com. வெற்றி நிச்சயம்.